கடந்த சில நாட்களா தமிழக அரசியல்ல மட்டும் இல்ல, இந்திய அரசியல்லையும் பேசப்படுறதும் தேடப்படக்கூடிய ஒரு பெயராகவும் இருக்கிறது ஆம்ஸ்ட்ராங். யார் இந்த ஆம்ஸ்ட்ராங், என்ன பண்றாரு? இந்த ஆம்ஸ்ட்ராங் என்ற நபரினுடைய மரணம் அது ஏற்படுத்திய தாக்கம் எந்த அளவுல இருக்குன்னா, Tamilnadu ஓட தலைநகரமான சென்னையினுடைய போலீஸ் கமிஷனர் அவர்களே அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறாரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தின் விளைவாக. குத்துச்சண்டை வீரர், வழக்கறிஞர், கவுன்சிலர், தனி கட்சி, பிஎஸ்பி கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இதுவரைக்கும். சமீபத்தில் திருமணம், இரண்டரை வயதுல குழந்தை, மிகப்பெரிய அளவுக்கு இளைஞர் படை. ஒவ்வொரு வருடமும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை நாக்பூருக்கே அழைத்து சென்று அம்பேத்கருக்கு விழா எடுக்கக்கூடியவர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் திமுக CONGRESS கூட்டணிக்கு சற்றும் சளைத்தவர்கள் நாங்கள் இல்லை என்பதை சுட்டிக்காட்டும் வகையில அவர்கள் எங்கு தேர்தல் மாநாட்டை நடத்தினார்களோ அதே இடத்தில் மாயாவதி அவர்களை அழைத்து வந்து மூன்று மணி நேரம் அவர்களை அமர வைத்து பெரும் திரளான மக்கள் கூட்டத்தை திரட்டி காட்டி பகுஜன் சமாஜ் என்ற தேசிய கட்சியினுடைய தலைவராக பதினேழு வருடங்களாக கோலூன்றிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒன்றும் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்தோ ஒரு பெரிய அரசியல் புலிகளுடைய மகன் அப்படின்ற பேர்லையோ ஒரு பிரபலத்தோடைய பின்னணியிலிருந்தோ வந்தவர் கிடையாது. ஒரு சாதாரண குடிமகன், உங்களை போன்று என்னை போன்ற ஒரு சாதாரண மனிதர் தான் ஆம்ஸ்ட்ராங். சென்னை பெரம்பூர் பகுதியை சேர்ந்தவர் கிருஷ்ணனுடைய மகன் தான் ஆம்ஸ்ட்ராங். ஆரம்ப காலத்துல பாக்ஸிங் வீரர், பாடி பில்டர் போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் காட்டி வந்த அவர் பள்ளிக்கூட நாட்கள்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல ஆர்வம் காட்டுறாரு. குறிப்பாக அம்பேத்கர் அவர்களுடைய கருத்தியல்ல மிகவும் ஆர்வமாக ஈர்க்கப்பட்டிருக்காரு. இவருடைய அரசியல் வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் எம்எல்ஏவான ப ரங்கநாதனோட நெருக்கமா இருக்கிறாரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரம் ஆண்டு வாக்குல பூவை மூர்த்தி தலைவராக இருந்த புரட்சி பாரதம் கட்சியில சேர்ந்து பணியாற்றுறாரு. பின்பு திருப்பதியில உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சட்டக்கல்லூரியில பட்டப்படிப்பை முடிக்கிறாரு. பூவை மூர்த்தி அவர்கள் இறந்ததுக்கு பிறகு தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு செயல்பட்டுட்டு வராரு. அதே காலத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வாழ்க்கையில முக்கியமான வருடமாக இரண்டாயிரத்தி ஆறு வருது. காரணம், Tamilnadu ல உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. சென்னை மாநகராட்சி தேர்தலில் தொண்ணூத்தி ஒன்பதாவது வார்டுல சுயேட்சை வேட்பாளராக யானை சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார் ஆம்ஸ்ட்ராங். இங்கிருந்து தான் அவருடைய அரசியல் வெற்றி வாழ்க்கை ஆரம்பமாகுது. சுயேட்சையாக நின்றது வெற்றி பெற்ற ஆம்ஸ்ட்ராங் யானை சின்னத்துல நின்று வெற்றி பெற்றதுனால அப்போது இருந்த பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அணுகி நீங்க பகுஜன் சமாஜ் கட்சியில இணைந்து பணியாற்றணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பகுஜன் சமாஜ் கட்சியில இணைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தற்போது Tamilnadu CONGRESS கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு கு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் பிஎஸ்பி கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறாங்க. அவங்க அந்த பதவியை ராஜினாமா செய்து CONGRESS இல் இணைந்த பிறகு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழுல பிஎஸ்பி கட்சியினுடைய Tamilnadu மாநில தலைவராக பொறுப்பேற்கிறாரு. பொறுப்பேற்றதோட அவர் சும்மா இல்ல, இரண்டாயிரத்தி எட்டுல அமைந்தகரையில மாயாவதி அவர்களை அழைத்து வந்து ஒரு பேரணியை நடத்தி காட்டுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக CONGRESS கூட்டணிக்கு டஃப் கொடுக்கிற வகையில மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை அவர்கள் எங்கு நடத்தினார்களோ அதே பகுதியில் நடத்தி காட்டி, எந்த அளவுக்குனா சாதாரணமா மாயாவதி அவர்களை ரீச் பண்றது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட நெருக்கி நம்ம தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஒரு போல்டான ஒரு உமனோ அதே அளவுக்கு மாயாவதி அவர்களும் ஒரு டஃப்பான ஆளு தான். ரொம்ப ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு ஆளு, தடாலடியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க கிட்ட ஒரு சிங்கிள் கால்ல போன் பேசக்கூடிய அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு நல்ல நெருக்கம். மாநாட்டில் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மாயாவதி அவர்கள் உத்தரப்பிரதேசனுடைய முதல்வராக அப்ப இருக்கிறாங்க. அமர்ந்து அந்த பிரம்மாண்ட கூட்டத்தை பார்க்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது அவர்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை அதிகமாகுது. அதனுடைய பிரதிபலன் தான் இத்தனை வருடங்கள் ஆன பிறகும் Tamilnadu பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் மாற்றப்படவில்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை இப்படி தொடர்ந்துகிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மீண்டும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசு பொருளாக மாறுறாரு. காரணம், தற்போதைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திரு மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போட்டி போடுறாரு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். தேசிய அளவுல பகுஜன் சமாஜ் கட்சி பெரிய கட்சியாக இருந்தாலும் Tamilnadu டில் பெரிய ஸ்கோப் இல்லைனாலும் நீங்க ஓட்டிங் மிஷின்ல போய் பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகளுக்கு தான் மேலே கொடுத்துருப்பாங்க, மாநில கட்சிகள் அதுக்கு கீழே தான் வரும். அதன் அடிப்படையில் யானை சின்னத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போட்டியிடுவது தான் முதல்ல தெரியும். தோற்று விடுவோம் அப்படின்னு தெரிஞ்சு இருந்தாலும் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நிற்பதற்கு ஒரு கட்ஸ் வேணும் இல்லைங்களா? அந்த கட்ஸோட அவர் நிற்கிறாரு. எதிர்பார்த்தது போலவே தோல்வி அடைந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகவே இருந்தது. பிறகு தற்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஐம்பத்தி இரண்டு வயது. அவருக்கு ஒரு இரண்டரை வயதுல ஒரு குழந்தை இருக்கு. சமீபத்தில் தான் அவர் திருமணம் செய்தார். திருமணம் செய்த பிறகு தன்னுடைய குழந்தைக்கு கூட மாயாவதி அவர்களிடம் சென்று பேர் வைத்து வந்தார். புதிதாக பெரம்பூர் பகுதியில் கோபால்சாமி தெருவில் அவருக்கு இருந்த பழைய வீட்டை இடிச்சிட்டு அந்த வீடை புதுசா கட்டிக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை நிச்சயமாக அறிஞ்சிருக்கிறாரு. அதனால தான் அவர் காவல்துறையிடம் விண்ணப்பித்து ஒரு துப்பாக்கியும் வாங்கி வைத்திருக்கிறார். இருப்பினும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வாழ்க்கையில அவர் அரசியல் பிரவேசத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி பல்வேறு வழக்குகளை சந்திச்சிருக்கிறாரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு வழக்குகள் அவர் மேல இருந்துச்சு. ஆனா எதுலையுமே வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்புலாம் வரல. இறுதியாக ரெண்டாயிரத்தி எட்டுல நவம்பர் மாதம் சென்னையில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் நடந்த மாணவர்களுக்கு இடையேயான கலவரத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கருதப்பட்டு கைது செய்யப்பட்டு ஒரே நாளில் ஜாமீன் பெற்று வெளியே வர்றாரு. அதனுடைய தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினாறுல வருது, அவர் விடுவிக்கப்பட்டாரு. இப்படியாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மேல வழக்குகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் எந்த வழக்கிலையும் அவர் குற்றவாளியாக அறிவிக்கப்படவில்லை. இன்னொன்னு, காவல்துறையே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு துப்பாக்கி வழங்கி இருக்கிறது மூலமாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு நம்பப்படக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்துக்கிறார். இல்லைன்னா போலீஸ்காரங்களே வந்து ஒருத்தரை குற்றவாளின்னு கருதிட்டு அவங்க கிட்ட துப்பாக்கியை கொடுக்க மாட்டாங்க இல்லையா? சோ யதார்த்த நிலை எப்படி இருக்குன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது காவல்துறைக்கு ஒரு ட்ரஸ்ட் இருந்திருக்கணும், அதனால தான் அவருக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கு. அதை முறையாக அந்த லைசன்ஸ் அவர் ரினியூவல் பண்ணி ரன் பண்ணியிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்காரு. லா காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஃபீஸ் கட்ட முடியாதவங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருக்காரு. கல்லூரி படிப்பில் ஏதேனும் பிரச்சனைகள்னா ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நெருங்கிய நண்பரான வழக்கறிஞர் ரஜினிகாந்த் சொல்றாரு. இப்படியெல்லாம் நிகழ்வு போய்கிட்டு இருக்கும்போது திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வாழ்க்கையில ஆற்காடு சுரேஷ் என்ற நபர் எப்ப வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளரும் ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய நண்பருமான தென்னரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தாமரைப்பாக்கம் கூட்ரோடு அருகே கொல்லப்படுறாரு. இந்த கொலையில இருந்து தான் தற்போது நடந்திருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வரைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, பிபிசியினுடைய செய்தித்தாளில் தகவலா வெளிவந்திருக்கு. பெரம்பூர் பகுதியில் செல்வாக்கோட திகழ்ந்துகிட்டு இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஆற்காட்டில் இருக்கிற சுரேஷ்க்கும் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேருல தான் அவர் ஆற்காடு சுரேஷே தவிர அவர் ஒன்றும் ஆற்காட்டில் கிடையாது. அவங்க இருக்கிறது என்னவோ புளியந்தோப்பு தான். பெரம்பூர் பகுதி ரியல் எஸ்டேட்ல நல்ல டெவலப் ஆயிட்டு இருக்கிற பகுதியாக வந்து நீங்க தாராளமாக பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உயரமான கட்டிடம் இருக்கக்கூடியது பெரம்பூர்ல இருக்கக்கூடிய பகுதியில தான். நாற்பத்தோரு மாடி கொண்ட ரியல் எஸ்டேட் பில்டிங்கே அங்கே தான் இருக்கு. இன்னும் அதிக அளவில் அங்கே ரியல் எஸ்டேட் நடந்து வர்றது எல்லாருக்கும் தெரியும். சென்னையின் முக்கியமான பரபரப்பான பகுதிகளில் பெரம்பூரும் ஒன்று. இந்த சுற்று வட்டாரங்களில் ஏற்படக்கூடிய ரியல் எஸ்டேட் பிரச்சனைகள், அதை தாண்டியும் இருக்கக்கூடிய இது சம்பந்தமான வியாபார பிரச்சனைகள், மேலும் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் நடந்த மோசடியின் மூலமாக கிடைத்த பணத்தை பிரிக்கிறதுல ஏற்பட்ட பிரச்சனை தான் இது அப்படின்னு சொல்லி நக்கீரனுடைய ஆசிரியர் பிரகாஷ் அவர்கள் நேரடியாக புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலேயே வந்து சொல்றதை பார்த்திருக்கோம். இன்னும் பல பத்திரிகையாளர்கள் யூடியூப் இணையதளத்தில் பேசும்போது அவங்க சொல்றது என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஆருத்ரா ஃபண்டில் பாதிக்கப்பட்டவங்க பல்வேறு நபர்களை அணுகுறாங்க. பல பேரை வந்து அந்த நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆனா திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை தானே வைத்துக் கொள்ளாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரிச்சு கொடுக்கிறாரு. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த நிறுவனத்தை அணுகும் போது ஆற்காடு சுரேஷ் அவர்களை வைத்து மிரட்டி இருக்காங்க. இந்த விஷயத்துல ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய பழைய குரு ஒருத்தரை தொடர்பு கொண்டு ஆம்ஸ்ட்ராங் கடிவாளம் போட்டதாகவும் அதற்கு கட்டுப்படாமல் சுரேஷ் அவர்கள் நடந்து கொண்டதாகவும் இந்த விவகாரத்தில் கடந்த வருடம் பட்டினப்பாக்கத்தில் சுரேஷ் கொல்லப்படுறாரு. சுரேஷை கொண்டதாக சரணடைந்த டீம் கொண்டவர்கள் பாம் சரவணன் டீம். என்னதான் பாம் சரவணன் டீம் சுரேஷ் அவர்களை கொன்றதாக சரணடைந்தாலும் சுரேஷ் அவர்களுடைய சகோதரர் பொன்னை பாலு அவர் வந்து யாரை சஸ்பெக்ட் பண்றாருன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங் தான் இந்த டீமை ரெடி பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காருன்னு சொல்லி பல்வேறு விதமான சந்தேக கதைகள் சோசியல் மீடியாலையும் யூடியூப் சேனல்கள்லையும் பல தரப்புல இருந்து பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த கொலை, ஆருத்ரா கோல்டு விவகாரம், ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய மரணம், அதன் பிறகு அந்த மரணத்திற்கு சாட்சியாக இருந்த ஒரு நபர் ஜனவரியில கொல்லப்படுறாரு. அதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தொடர்ச்சியாக திட்டமிடுறாங்க. நம்ம சினிமா பாஷையில சொல்லணும்னா ஸ்கெட்ச் போடுறாங்க. ஆட்டோ டிரைவராகவும் இஸ்திரி போடுவராகவும் தெருவில் சாதாரணமாக எந்த விதத்தெல்லாம் வர முடியுமோ அந்த விதத்தெல்லாம் வந்து உளவு பார்க்குறாங்க. எப்போதும் ஒரு இரண்டு மூன்று வண்டிகளில் நான்கு வண்டிகளில் ஒரு கான்வாய் போல வலம் வரக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான எந்த விதமான பந்தாவான ஒரு எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ரொம்ப சாதாரணமாக ரெண்டு மூணு பேரோட தான் வந்திருக்காரு. அது போக புதிதாக கட்டப்படக்கூடிய வீட்டுக்கு தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வர்றதையும் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. துப்பாக்கியை அவர் கையில வச்சில்ல, கார்ல தான் வச்சுட்டு இருந்திருக்காரு அப்படின்றதையும் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டயத்துல ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க அப்படின்றதையும் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே சரியா வருது. அவரை போடுவதற்கான தேதியும் குறிக்கிறாங்க, நேரத்தையும் குறிக்கிறாங்க. எதிர்பார்த்தது போலவே ஒரு நாள் வருது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை திருமாவளவன் கூட சொல்லியிருப்பாங்க, நேருக்கு நேர் நின்று நிச்சயமாக அவரை வீழ்த்துவது ரொம்ப சிரமம். அவர் ஒரு நேச்சராகவே ஒரு பாக்ஸிங் வீரர். ஸோ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவருடைய உருவம் அதெல்லாம் பார்க்கும் போதே தெரியும், அவர் ஒரு பார்ப்பதற்கே ஒரு பாடி பில்டர் போன்ற ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய நபர் தான். ஸோ இந்த உணவு டெலிவரி பண்ணக்கூடிய இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ இருக்குல்ல, இந்த மாதிரி உணவு டெலிவரி பண்ணக்கூடிய நபர்களாக ஆடை அணிந்து ஒருத்தர் உள்ள வர்றாங்க. வந்து இங்கே தான் டெலிவரி பண்ண வந்திருக்கேன்னு பேசிக்கிறாங்க. இருந்தாலும் பாம்பின் கால் பாம்பறியும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு சந்தேகம் ஏற்படுது. இவனுங்க பார்க்கறதுக்கு உணவு டெலிவரி பண்ண வந்தவனுங்க மாதிரி தெரியலையே அப்படின்ற ஒரு சஸ்பெக்ட் வருது. ஆனால் சுதாரிப்பதற்குள்ள ரொம்ப இல்லை, ஒரு பத்து பதினஞ்சுல இருந்து இருபது செகண்டுக்குள்ள திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்ன காயத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்த முடியுமோ அந்த பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு அந்த டீம் உடனடியாக அங்கிருந்து வண்டியில ஏறி எஸ்கேப் ஆகிற காட்சியை நீங்க போதுமான அளவுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜை ஏற்கனவே வீடியோல பார்த்திருப்பீங்க. சரி, இப்ப கொண்ட டீம் சுரேஷ் அவர்களுடைய டீம் தான்றது எதை வச்சு ஐடென்டிஃபை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட ரெண்டு பேர் இருந்திருக்காங்களே, அதுல ஒருத்தர் இந்த பொன்னை பாலுவை வந்து தெளிவா பார்த்திருக்காரு. இவரை பார்த்தோன்னே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் போலீஸ்க்கு கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த இவங்க தான் ஆற்காடு சுரேஷ் டீம் தான் சொன்னது. ஸோ காவல்துறை வந்து சுத்தி வளைக்கிறாங்க. இவங்க சுத்தி வளைக்கிறதுக்கு முன்னாடியே குற்றவாளிகள் நேரடியாக சென்று காவல் நிலையத்தில் சரணடைஞ்சிடறாங்க. ஒரு விவகாரம் ஆரம்பித்து சூடு பிடித்து அடங்குவதற்குள்ள குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுட்டாங்க, மேட்ரு ஓவர். ஆனா திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க குற்றவாளிகள்னு சொல்லி இவங்களை பார்க்காதீங்க, இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் நேரடியாக அரசுக்கு கோரிக்கை விட்டு வச்சிருக்காங்க. இப்ப நிலவரம் என்னன்னா, Tamilnadu ல சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக தொடர்ச்சியாக பலதரப்பட்ட மரணங்கள் நடந்துகிட்டு தான் வருது. அதிமுக பிரமுகர் ஒருத்தர் வெட்டி கொலை, CONGRESS கட்சியை சார்ந்த திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஒருத்தர் மரணம், அதன் பிறகு எல்லாவற்றுக்கும் கள்ளக்குறிச்சி சாராய மரண விவகாரம் சூடு பிடித்து அந்த சூடு அடங்குறதுக்குள்ள ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொடூரமான முறையில் அதுவும் சென்னையில கொல்லப்பட்டது. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா இல்லையா அப்படின்னா, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சரியாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் காட்டிக்கொள்ளக்கூடிய அதிகாரிகள் எங்கெல்லாம் கோட்டை விட்டிருக்கார்கள் அப்படின்றத இந்த மரணம் காட்டுது. இதுவரை கையாண்டது போன்று சட்ட ஒழுங்கை தமிழக முதல்வர்கள் இனியும் கையாளக்கூடாது. இதை ஒரு இரும்பு கரம் கொண்டு நிச்சயமாக ஒடுக்க வேண்டும். இது தொடர்ந்தால் திமுக அரசுக்கு களங்கம் ஏற்படும் என்று திரு திருமாவளவன் கூறியது போல மக்கள் மத்தியிலேயே என்ன இப்படியெல்லாம் பண்றானுங்க, இவங்களை யார் எதுவும் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காவல்துறையை சீர்படுத்த வேண்டிய இடத்துக்கு தமிழக அரசு வந்துருச்சு. தொடர்ச்சியாக தேர்தல்களில் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல அதிகாரிகளே இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்களா அப்படின்ற சந்தேகம் ஏற்படுது. இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா அப்படின்றதையும் பார்க்கணும். எது எப்படியானாலும் சரி, இந்த கள்ளச்சாராயம், ரவுடிகள், இந்த கட்ட பஞ்சாயத்துகள் இதெல்லாம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. நிச்சயமாக சென்னை காவல்துறையின் தலைவர் மாற்றப்பட்டிருக்காரு. புதிதாக கமிஷனர் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. காவல் ஆணையர் அருண் அவர் வந்து பதவி ஏற்ற உடனே அவர் சொன்னது ஒரு ஒரு நல்ல டைலாக்கை தான் எடுத்தோடனே அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரவுடிகளை கட்டுப்படுத்துவதே என்னுடைய முதல் பணி. ரவுடிகளுக்கு என்ன மொழியில் பேசினால் புரியுமோ அதே மொழியில் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல டைலாக்கோட தான் ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையிலே அவர் பேசின அந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரியே நடந்துகிட்டாருன்னா பொதுமக்கள் நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழுவாங்க. இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணம் தொடர்பான மேலும் அப்டேட்டுகள் நிச்சயமா இருக்கு. இதுல இன்னும் நிறைய சஸ்பென்ஸ்கள் ஓபன் செய்யப்படும். ஸோ தொடர்ந்து நம்ம கூட இணைந்திருங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிக்கோங்க. நன்றி.